சாரா, மார்க் இருவரும் ஒரே கல்லூரியில் படித்து கொண்டிருந்தனர். அவள் BSc chemistry படித்துக் கொண்டிருந்தாள். அவன் BA Tamil படித்துக் கொண்டிருந்தான். தமிழ் மீது கொண்ட காதலால் மார்க் தமிழ் இனியன் என்று பெயரை மாற்றிக்கொண்டான். வீட்டில் உள்ளவர்கள் பெயர் மாற்றத்திற்கு சற்று எதிர்ப்பு தெரிவித்தாலும் அதை தனது இலட்சிய பெயராக கூறி அந்த எதிர்ப்பை எளிதில் சமாளித்தான். ஒரு மாலை பொழுது கல்லூரி லைப்ரரியில் சாரா மார்க் என்ற தமிழ் இனியனை சந்தித்தாள். லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் என்று சொல்வார்களே, அது இருவருக்கும் ஒரே நேரத்தில் நடந்தது. வசீகரம், புத்திசாலித்தனம், ஒரே மாதிரியான சிந்தனை மற்றும் செயல்பாடுகள் அனைத்தும் ஒருவர் மீது ஒருவர் வசீகரிக்க காரணமாக அமைந்தது. அந்த முதல் சந்திப்பில் அவர்கள் பேசிக்கொள்ளவில்லை. பார்வை மட்டுமே அங்கே பரிமாறப்பட்டது. பார்வை ஒன்றே போதுமே, பல்லாயிரம் சொல் வேண்டுமா என்று கண்ணதாசன் கூறியதைப் போல அங்கே பல்லாயிரக்கணக்கான வார்த்தைகள் பேச முடியாததை அந்த பார்வைகள் பேசிக்கொண்டன. அடுத்தடுத்த நாட்களில் இருவரும் லைப்ரரியில் தற்செயலாக சந்திப்பது போல் பிளான் செய்து சந்தித்தார்கள். அங்கே ஒரு முறை அவன் படித்து கொண்டிருந்த புத்தகத்தை சாரா கேட்டாள். அது வீரமாமுனிவர் பற்றிய புத்தகம். சாராவுக்கு வீரமாமுனிவரை பற்றி தமிழ் இனியன் கூறினான். எங்கோ ஒரு கிறிஸ்தவ நாட்டில் பிறந்து தமிழுக்கு தொண்டு செய்த பெருமை அவருக்கு உண்டு என்பதை தமிழ் இனியன் மூலம் சாரா தெரிந்து கொண்டாள். அவர்கள் இருவரும் சேர்ந்து நிறைய நேரம் எதை எதையோ பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். கல்லூரி நேரம் முடிந்த பிறகும் கூட அவர்கள் பல நாட்கள் பூங்காக்களில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். சாராதான் தனது காதலை முதலில் வெளிப்படுத்தினான். தமிழ் இனியன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சாராவுக்கு அதிர்ச்சி. ஏன் என்று கேட்க, நானும் உன்னை காதலிக்கிறேன், உன்னை நேசிக்கிறேன், உயிருக்கு உயிராக உன்னை விரும்புகிறேன். நான் உன்னை இப்பொழுது ஏன் தவிர்க்கிறேன் என்றால், எனக்கு ஒரு அக்கா இருக்கிறாள். அவள் பெயர் மெர்சி. அவள் கல்லூரி படிப்பை முடித்து இப்பொழுது ஒரு கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருக்கிறாள். அவளுக்கு நாங்கள் திருமணம் செய்து வைக்க நினைத்தோம். அப்போது அவளை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறி காதலித்து ஏமாற்றிவிட்டு சென்று விட்டான் அந்த கம்பெனியில் மேனேஜராக பணிபுரிந்த ஒருவன். அவர்கள் இருவருக்குள்ளும் எந்த விதமான தவறான எண்ணங்களும் செயல்களும் இல்லாத சூழலிலும் கூட அவள் தான் ஏதோ வாழ்க்கையில் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்ற சிந்தனையிலேயே தனக்கு திருமணம் வேண்டாம் என்ற மனநிலையில் இருக்கிறாள். நான் இப்படியே இந்த வீட்டில் உங்களுக்கு மகளாகவே இருந்துவிட்டு போகிறேன் என்று கூறுகிறாள். எனது அக்கா அந்த சூழலில் இருக்கும் பொழுது நான் காதலிக்கிறேன் என்று கூறினால் அவள் மனம் மட்டுமல்லாமல் எந்த நிலையில் எனது காதல் இருக்கும் என்று நம்மையும் சந்தேகப்பட ஆரம்பித்து விடுவாள். அவள் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு நம் காதலுக்கு 3 புள்ளியாக தொடர்புள்ளி வைக்கலாம் என்று நினைக்கிறேன். இப்படி தனது அக்காவை பற்றி சொன்னதும் சாராவிற்கு பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. நம் காதல் கைகூடுமோ, நம் திருமணம் நடக்குமோ நடக்காதோ என்று அப்போதே அவளுக்கு சந்தேகம் வர ஆரம்பித்து விட்டது.
அன்றிலிருந்து அவள் கல்லூரியில் தனது வகுப்பறையை விட்டு வெளியே வருவதில்லை. அவள் அடிக்கடி தமிழ் இனியனுடன் கேண்டீனுக்கு செல்வது வழக்கமாக கொண்டிருந்தாள். இப்போது அவள் அங்கு செல்வதையும் நிறுத்திவிட்டாள். காலை மாலை இருவேளையும் லைப்ரரி வருபவள் அங்கு செல்வதையும் உடனடியாக நிறுத்தி கொண்டாள். எப்போதுமே கல்லூரியை ஒட்டினார் போல் இருக்கக்கூடிய பூங்காக்களில் அவளை அடிக்கடி முன்பெல்லாம் பார்க்க முடியும். இப்போது அவள் அங்கேயும் வருவதில்லை. எல்லாவற்றையுமே நிறுத்தினாள். எப்போதாவது கல்லூரி வளாகத்தில் மார்க், அதாவது தமிழ் இனியன் எதிரில் தென்பட்டால் விரக்தியாக ஒரு சிரிப்பை மட்டும் உதிர்த்துவிட்டு கிளம்பி விடுவாள். முன்பெல்லாம் சாராவின் தோழிகள் அவளை பலமுறை கேலி செய்திருக்கிறார்கள். இப்போது ஒரே அடியாக தமிழ் இனியனை மறந்துவிட்டாள் போலும். தோழிகள் முன்பு அடிக்கடி உன் மார்க் என்னடி, உன் மார்க் என்னடி என்று மார்க்கை குறிவைத்து கிண்டலடிப்பார்கள். பிறகு தமிழில் மார்க் என்னடி என்று கேட்பார்கள். இது எல்லாமே தமிழ் இனியன் என்ற மார்க் ஆண்டனி என்ற இவளது காதலனை குறித்துதான் என்று எல்லோருக்குமே தெரியும். இப்போது அந்த கிண்டலும் பரிகாசமும் அவர்கள் செய்வதில்லை. அதற்கு மாறாக சாரா மீது அவர்களுக்கு இனம் புரியாத ஒரு பரிதாபம் ஏற்பட்டது. தமிழினியன் சாராவின் காதலை புறக்கணித்து விட்டான் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் உண்மை அது அல்ல என்பது சாராவுக்கு மட்டும்தான் தெரியும். இதற்கிடையில் கல்லூரியில் தமிழினியன் பங்கு பெற்று பெரிய அளவில் பாராட்டுகளை பெற்ற ஒரு பட்டிமன்ற விழா நடந்தது. அதில் எல்லா தோழிகளும் இடம்பெற்றிருந்தாலும் கூட சாராவிற்கு அதில் மனம் லயிக்கவில்லை. முன்பெல்லாம் அவன் சிறு கவிதை வாசித்தாலும் கூட அதை முதல் ஆளாக சென்று பாராட்டுவாள். அவன் அடிக்கடி ஹைக்கூ கவிதைகள் சொல்லிக்கொண்டே இருப்பான். அவள் அதை பாராட்டி கொண்டே இருப்பாள். இப்போது அவள் அதையெல்லாம் செய்வதில்லை. தமிழ் இனியனும் அதுபோன்ற கவிதைகளை இப்போது சொல்வதை நிறுத்திவிட்டான். பட்டிமன்ற விழாவிற்காக அவளை அழைப்பதற்காக அவள் வகுப்பை தேடி தமிழ் இனியனே வந்தான். அவள் இவன் தொலைவில் வருவதை பார்த்தவள் வேறு வகுப்பிற்கு சென்று மறைந்து கொண்டாள். சாரா தன்னை முற்றிலுமாக ஒதுக்குகிறாள் என்பதை தமிழ் இனியன் புரிந்து கொண்டான். நாம் அவசரப்பட்டு விட்டோமோ, நானும் காதலிப்பதாக சொல்லி இருக்கலாமோ என்று இப்போது அடிக்கடி தன்னையே நொந்து கொள்கிறான் தமிழினியன். இருந்தாலும் கூட அவனுக்கு சாராவை ரொம்பவும் பிடிக்கும். ஆனால் அக்காவின் வாழ்க்கைக்கு முன்னால் தனது காதல் தோற்றாலும் கூட பரவாயில்லை என்று நினைப்பான். அக்காள் மனநிலை சரியில்லாத போது தனது வாழ்க்கை சிறப்பாக இருந்தால் அது சரியாக இருக்காது என்பதை அடிக்கடி நினைத்துக் கொள்வான். ஆனால் இதே நிலையில்தான் சாராவும் இருந்தாள். அதாவது தமிழினியனின் அக்காவை பற்றிய சிந்தனை இப்போது அவளுக்கு அதிகமாக இருந்தது. சாரா ஒரு முடிவு எடுத்திருந்தாள். கல்லூரியில் இறுதியாண்டு முடிவதற்குள் தமிழினியனின் அக்காவை சந்தித்து அவளுக்கு ஒரு வரனை ஏற்படுத்தி கொடுத்துவிட வேண்டும் என்பதுதான் அந்த முடிவு. பிறகு நான் தமிழினியனை காதலிக்கிறேன் என்று அவளிடமே சொல்லி என்னை சேர்த்து வைக்க சொல்லப் போகிறேன் என்று தனக்குத்தானே முடிவெடுத்தாள். ஒரு நாள் மார்க் என்கிற தனது காதலனின் பின்னாலேயே அவனது வீட்டிற்கு அவனுக்கு தெரியாமல் பின்தொடர்ந்தாள். அவனது வீட்டை கண்டுபிடித்தாள். அப்போது கூட சொல்லாமல் கொள்ளாமல் நான் தான் உங்கள் மகளின் வருங்கால மனைவி என்று அறிமுகப்படுத்தி கொண்டு வீட்டுக்கு செல்லலாமா என்று கூட நினைத்தாள். வேண்டாம், பிறகு எல்லாமே பால்பட்டு விடும் என்பது அவளுக்கு தெரியும். அதனால் மனதை கட்டுப்படுத்தி கொண்டு தூரத்தில் நின்றபடியே அவன் வீட்டை அடையாளம் பார்த்து கொண்டாள். அடுத்த நாள் காலையில் கல்லூரி வருவதற்கு முன்பே தமிழினியன் வீட்டிற்கு வழியாக செல்லும் பஸ்ஸில் ஏறினாள்.
அங்கிருந்து இறங்கி அவன் வீட்டை கடந்தபடி எதிர்முனையில் பார்த்தபடியே வேகமாக நடந்து சென்றாள். அவள் எதிர்பார்த்தது அன்று நடக்கவில்லை. ஆம், அவள் தமிழினியனின் அக்காவை எதிர்பார்த்துத்தான் சென்றாள். ஆனால் அதற்கு அடுத்த 2-3 நாட்களும் இதை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தாள். அதற்காக 2 நாட்கள் கல்லூரிக்கு விடுமுறையும் எடுத்திருந்தாள். கல்லூரியில் தோழிகளுக்கு அவள் மேல் பரிதாபமும் பாவமும் கூட ஏற்பட்டது. தமிழினியன் கூட அவளை தேடி பார்த்தான். கல்லூரியில் அதே நேரத்தில் அவள் தமிழினியன் வீட்டுக்கு எதிரே அவனது அக்காவுக்காக காத்திருக்கிறாள் என்பது அவனுக்கு எப்படி தெரியும்? அன்று அவள் எதிர்பார்த்தது நடந்தது. தமிழினியனின் அக்கா மெர்சி வீட்டிலிருந்து வெளியே வேகமாக வந்தவள் தனது ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்து பரபரப்பாக கிளப்பினாள். உடனே சாராவும் ஒரு ஆட்டோ பிடித்து மெர்சியின் ஸ்கூட்டரை பின்தொடரச் சொன்னாள். மெர்சி தனது அலுவலகம் நோக்கி சென்றவள் ஸ்கூட்டரை அலுவலகத்தின் வாசலில் பார்க்கிங் செய்துவிட்டு உள்ளே சென்றாள். அதுவரை அவளை பின்தொடர்ந்த சாரா அவளது அலுவலகத்தை தெரிந்து கொண்டு ஆட்டோவில் இருந்து இறங்கினாள். ஒரு 2 மணி நேரம் வரை அப்படியும் இப்படியுமாக உலாத்தியவள் மெர்சியின் அலுவலகத்திற்குள் நுழைந்தாள். உள்ளே இருந்த ரிசப்ஷன் பெண்ணிடம் தான் மெர்சியை பார்க்க வந்திருக்கிறேன் என்று கூறி மெர்சியை வெளியே வரச் சொன்னாள். ரிசப்ஷனிஸ்ட் உள்ளே சென்று மெர்சியை அழைத்து வந்தாள். மெர்சிக்கு சாராவை பார்த்ததும் யார் என்று தெரியாததால் குழப்பமடைந்தாள். சாரா அவளிடம், நாம் எங்காவது காஃபி பாருக்கு சென்று பேசுவோமே என்று கூறி 1 மணி நேரம் பர்மிஷன் போட வைத்தாள். இருவரும் நடக்கும் தொலைவில் உள்ள ஒரு காஃபி ஷாப்புக்கு சென்றார்கள். இருவரும் காஃபி அருந்திக் கொண்டிருக்கும் போதே மெர்சி சாராவை புரியாமல் பார்த்து கொண்டே இருந்தாள். நீங்க யாருன்னு சொல்லலையே என்று மெர்சி கேட்க, அவளிடம் சாரா, என் பெயர் சாரா, சாரா பிலோமினால், கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படித்து வருகிறேன். உங்களை பார்த்து பேசத்தான் ஒரு வாரமாக காத்திருந்தேன். ஏன், என்னாச்சு? மெர்சி பதட்டத்துடன் கேட்க, ஒன்றுமில்லை, ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வாருங்கள், உங்களுக்கு எல்லாம் புரியும் என்றாள் சாரா. மெர்சி துருவி துருவி கேட்டும் சாரா எந்த பதிலும் சொல்லவில்லை. வீட்டுக்கு அவளை அழைப்பதிலேயே உறுதியாக இருந்தாள். இந்த வாரம் வருகிறேன், அப்படி என்ன புதிர் என்று பார்க்கிறேன். ஆனால் உங்களை பற்றி எதையுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. எல்லாத்தையும் என் வீட்டில் வைத்து சொல்கிறேன். நாளைக்கே நான் வந்து கூட்டிட்டு போறேன் என்றாள் சாரா. பரவாயில்ல, அட்ரஸை சொல்லுங்க, நானே வந்து விடுகிறேன் என்ற மெர்சியின் பதிலுக்கு உடனே சாரா கூறினாள், உங்களுக்கு எந்த சிரமமும் நான் தரமாட்டேன். நாளைக்கு உங்கள் ஆஃபீஸ் முடிந்ததும் நானே வந்து உங்களை எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறேன். மறந்துடாதீங்க, நாளைக்கு சாயந்தரம் வருவேன், கண்டிப்பாக தயாராக இருங்க என்று சொல்லிவிட்டு அவளுடன் நடந்தபடி அலுவலகம் வரை வந்தவள் அங்கிருந்து ஆட்டோ பிடித்து கிளம்பினாள். மெர்சிக்கு அலுவலகத்தில் வேலை ஓடவில்லை. வந்தவள் யாராக இருக்கும்? என்னை எதற்காக அவளது வீட்டுக்கு அழைக்கிறாள்? அன்று இரவு சாரா மெர்சியின் நினைவில் அடிக்கடி வந்து போனாள். ஏதாவது உதவி கேட்க வந்திருப்பாளோ? பெண்ணை பார்த்தால் அப்படி தெரியவில்லையே.
அவள் சொல்வது போலவே போய் பார்த்தால் எல்லாம் தெரிந்துவிடப் போகிறது என்று யோசித்தபடி படுத்தவள் மறுநாள் காலை சற்று கலர்ஃபுல்லாகவே உடை அணிந்து கொண்டாள். அன்று வழக்கம் போல் அலுவலகத்திற்கு வந்த மெர்சி எல்லா வேலைகளையுமே சுறுசுறுப்பாகவே செய்து முடித்தாள். சொன்னது போலவே 4:30க்கெல்லாம் சாரா மெர்சியை தேடி அவள் அலுவலகத்தின் வாசலில் உட்கார்ந்திருந்தாள். அலுவலக கடிகாரத்தில் 5 மணி அடிக்கும் முன்பே மெர்சி வெளியே வந்தாள். ஹாய், வந்து ரொம்ப நேரம் ஆச்சா? இல்லை இல்லை, அரை மணி நேரம் தான் ஆச்சு, வாங்க போகலாம் என்று சாரா கூப்பிட்டாள். என் வண்டியிலே போகலாமே? வேண்டாம், இன்னைக்கு ஒரு நாள் வண்டியை ஆஃபீஸ்லேயே விட்டுருங்க, நம்ம ஆட்டோவில் போகலாம். அங்கிருந்து நான் உங்களை ஆட்டோவில் ட்ராப் பண்ணிடுறேன். இல்லை இல்லை, பரவாயில்ல, நாம் டூ வீலர்லேயே உங்கள் வீட்டுக்கு போகலாம் என்றாள் மெர்சி. சரி, அப்படின்னா வண்டியை நான் ஓட்டுறேன் என்று சாரா பைக் கீயை வாங்கி கொண்டு வண்டியை ஸ்டார்ட் செய்தாள். பின்னால் மெர்சி ஏறி அமர்ந்தாள். வண்டி வேகம் எடுத்தது. சாரா வாகனத்தை மெயின் ரோட்டிலிருந்து சற்று நேரத்திற்கெல்லாம் அவளது வீட்டிற்கு செல்லும் சாலையில் திருப்பினாள். சற்று நேரத்திற்கெல்லாம் இன்னொரு கிளை பாதையில் சென்று 4 வீடு தள்ளி ஓரிடத்தில் ஓரமாக பைக்கை நிறுத்தினாள். சாராவுக்கு வரும் வழியெல்லாம் ஒரே சிந்தனை. இவள் எங்கே நம்மை அழைத்து கொண்டு போகிறாள்? இவ்வளவு நேரம் நம்மை அழைத்து கொண்டு போவதற்கு இவள் மீது நாம் துளியும் சந்தேகப்படாமல் செல்கிறோமே என்று யோசித்தபடியே பின்னால் அமர்ந்திருந்தாள். ஒரு வழியாக அவளது வீட்டுக்கு அழைத்து சென்று விட்டாள் என்ற நிம்மதியுடன் ஒருவித பதட்டத்துடனும் எதிர்பார்ப்புடனும் உள்ளே நுழைந்தவளுக்கு அங்கே அதிர்ச்சி காத்திருந்தது. சாரா மெர்சியை அழைத்து வந்தவள் ஒரு சேரை இழுத்து போட்டு அதில் உட்காரச் சொன்னாள். அதற்குள் உள்ளே இருந்து சாராவின் அம்மா டயானா வெளியே வந்து மெர்சியை பார்த்து ஏதோ யோசித்தபடியே பார்த்து கொண்டிருந்தாள். சாரா மெர்சிக்கு சம்பிரதாயமாக தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். அம்மா மெர்சியிடம், ஏம்மா நான் உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேனே, உன் பேரு என்று இழுக்க, என் பேரு மெர்சி என்று தண்ணீரை குடித்தாள். மெர்சி என்று பெயரை கேட்டதும் அவள் அம்மா அதிர்ச்சியாகி மெர்சியா என்று பல கேள்விகள் அவள் முகத்தில் எழுந்தபடி பார்த்தாள். சற்று நேரத்திற்கெல்லாம் சாராவின் அம்மாவின் கண்ணிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிய ஆரம்பித்தது. மெர்சிக்கு ஒன்றுமே புரியவில்லை. சாரா அமைதியாக இன்னொரு சேரில் அமர்ந்தபடி அதை பார்த்து கொண்டிருந்தாள். மெர்சிக்கு இப்போதும் கூட எதுவுமே புரியாமல் தான் பார்த்து கொண்டிருந்தாள். சாரா மெர்சியை, வாங்க உங்களுக்கு முக்கியமான ஒருத்தரை காட்டப் போறேன் என்று பக்கத்து அறைக்கு அழைத்து சென்று கதவை திறந்தாள். அங்கே அவள் பார்த்த காட்சி மெர்சியை நிலைகுலைய வைத்து விட்டது. மயங்கி சரிந்து விட்டாள். அதற்குள் சாராவின் அம்மா மெர்சியின் முகத்தில் தண்ணீரை தெளித்து எழுப்ப எழுந்து ஓவென்று கத்தியபடி மெர்சி அங்கே கட்டிலில் படுத்திருந்த சாராவின் அண்ணன் பீட்டரை பார்த்தாள். இந்த பீட்டரைத்தான் மெர்சி கடந்த 4 ஆண்டுகளாக காதலித்து வந்தாள். இருவரும் ஒரே கம்பெனியில் வேலை செய்து வந்தார்கள். பீட்டர் மேனேஜர் கேட்டகரியில் இருந்தான். மெர்சி பீட்டருக்கு அடுத்த போஸ்டிங்கில் உதவி மேனேஜராக இருந்தாள். வேலை விஷயமாக இருவரும் பேசிக்கொண்டதில் இருவருக்கும் உள்ளே பரஸ்பரம் ஒற்றுமை இருந்தது. இருவரும் ஒன்றாக சேர்ந்து சர்ச்சுக்கு செல்வார்கள். அவள் மெர்சி எல்லா நாட்களும் வெளியே சந்தோஷமாக செல்வார். வேலைக்கு சென்றாலும் அவள் முகத்தில் சந்தோஷம் இருக்கும். மற்ற விடுமுறை நாட்களிலும் கூட அவள் முகத்தில் சந்தோஷம் இருக்கும். ஏனென்றால் விடுமுறை என்றால் பீட்டருடன் சேர்ந்து ஊர் சுற்ற ஆரம்பித்து விடுவார்கள் இருவரும். பீட்டரிடம் ஒரு நாள் மெர்சி திருமணத்தை பற்றி பேச்சை ஆரம்பித்தாள். அடுத்த ஆண்டு நம் இருவர் திருமணமும் நிச்சயம் நடைபெறும். அதுவரையில் எனது படிப்பு செலவுக்காக வாங்கிய சில கடன்கள் இப்போதுதான் அடைத்து முடித்து வீடு கட்டியிருக்கிறேன். வீட்டில் லோன் முடிவதற்கு இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கின்றன. அது முடிந்தவுடன் நாம் நமது திருமணத்தை வைத்துக் கொள்ளலாமே. அதுவரையில் சற்று பொறுமையாக இருப்போம் என்று கூறினான். அவன் கூறியது மெர்சிக்கும் உடன்பாடாக இருந்தது. ஒரு முறை அவள் கேட்டாள், உங்கள் அம்மா அப்பாவை, உங்கள் குடும்பத்தை எனக்கு அறிமுகம் செய்து வையுங்கள் என்று. என் அப்பா இளம் வயதிலேயே என்னையும் என் தங்கை சாராவையும் என் அம்மாவிடம் விட்டுவிட்டு கடன் தொல்லையால் எங்கோ சென்றார். இதுவரையில் அவர் எங்கு இருக்கிறார் என்று கூட எங்களுக்கு தெரியாது. என் தாய்தான் எங்களை அருகில் இருக்கும் ஒரு சர்ச்சுக்கு சென்று சேவகம் செய்து படிக்க வைத்தாள். நான் சமயம் வரும்போது என் தாயையும் தங்கையையும் உனக்கு அறிமுகம் செய்து வைக்கிறேன் என்று கூறினான். எங்கோ காலேஜ் ஃப்ரெண்டுகளுடன் வெளிநாடு டூர் செல்கிறேன் என்று கூறியவன் அதன் பிறகு ஆளை காணோம். மெர்சியை பொறுத்தவரையில் அவன் தன்னை ஏமாற்றி சென்று விட்டான். அதன் பிறகு அந்த கம்பெனியில் கூட அவனை பற்றிய எந்த தகவலும் இல்லை. புதிய மேனேஜர் ஒருவர் வந்தார், பொறுப்பை எடுத்துக்கொண்டார். அதன் பிறகு மெர்சியால் அந்த கம்பெனியில் வேலையை தொடர முடியவில்லை. அவளுக்கு நினைவெல்லாம் பீட்டர் தான். எங்கு பார்த்தாலும் அவனது நிழலாகவே தோன்ற ஆரம்பிக்க அவளுக்கு பைத்தியம் பிடித்துவிடும் போல இருந்தது. அதனால் அவள் சில மாதங்களிலேயே அங்கிருந்து வேலையை ரிசைன் செய்துவிட்டு வேறு ஒரு கம்பெனியில் ஜாயின் செய்து இதுவரையில் அந்த கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறாள். மெர்சியை பொறுத்தவரையில் பீட்டர் தன்னை ஏமாற்றிவிட்டு சென்று விட்டான், அவ்வளவுதான். இனி வரவே மாட்டான், வரமாட்டான் என்று இருந்தவளுக்கு இப்போது சாரா மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறாள். ஆமாம், அந்த அதிர்ச்சி வேறு யாரும் இல்லை. இங்கே கட்டிலில் கோமா நிலையில் பேச்சு இல்லாமல் படுத்து கொண்டிருக்கிறானே பீட்டர், அவன்தான் அந்த அதிர்ச்சிக்கு காரணம்.
அவள் பீட்டரை பற்றி என்னென்னவோ தவறாக நினைத்தது இப்போதுதான் தெரிந்தது, அவன் இந்த நிலையில் படுத்திருக்கிறான் என்று. கண்களை துடைத்து கொண்டே மெர்சி பீட்டர் அருகே சென்று அவனை உற்று பார்த்தாள். அவன் அவளை பார்த்தபடிதான் படுத்திருந்தான் என்றாலும் கூட அவன் தெமே என்று ஒரு மாதிரியாக எந்த சுரணையுமின்றி அசைவுமின்றி படுத்திருந்தான். மெர்சிக்கு உலகமே இருண்டு விட்டது போல் உணர்ந்தாள். பீட்டரின் கால்களை பிடித்து கொண்டு கதறி அழுதாள். அவளை சாராவும் அம்மாவும் தான் தேற்றி அழைத்து வந்து உட்கார வைத்தார்கள். அப்போதுதான் சாராவின் அம்மா நடந்தது விரிவாக சொன்னார். டூர் போகிறேன் என்று வெளிநாடு சென்றவன் சந்தோஷமாக நிறைய பரிசு பொருட்களை வாங்கி வைத்திருப்பதாகவும் மெர்சிக்காக புடவை ஒன்று வாங்கி வந்ததாகவும் நான் ஊருக்கு வந்ததும் அவளை அழைத்து வந்து உங்களிடம் அறிமுகம் செய்து வைக்கப் போகிறேன் என்று கூறியதாகவும் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சாராவின் அம்மா விசும்பத் தொடங்கிவிட்டாள். அதற்கிடையே பீட்டரின் வாயிலிருந்து ஒரு புறம் எச்சில் வழிந்து கொண்டிருக்க சாராவின் அம்மா அதை கவனித்து அவளிடம் சொல்வதற்கு முன்பே அவனையே பார்த்து கொண்டிருந்த மெர்சி அதை கவனித்தவள் ஓடிப்போய் தனது புடவை தலைப்பால் வழிந்து கொண்டிருந்த எச்சிலை துடைத்தாள். சாராவின் அம்மா மெர்சியை விரக்தியாக பார்த்தாள். ஆமா, இது எப்படி ஆச்சு என்று மெர்சி பயத்துடனும் பதட்டத்துடனும் கேட்க சாராவின் அம்மா சொல்ல ஆரம்பிப்பதற்குள் சாராவே சொல்ல ஆரம்பித்தாள். மலேசியாவில் வெளியில் சுற்றிவிட்டு அவர்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு திரும்பும்போது பெரிய சரக்கு கண்டெய்னர் ஒன்று வேகமாக மோத அங்கேயே தூக்கி வீசப்பட்டிருக்கிறான் பீட்டர். உடனே அருகில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு ஆம்புலன்ஸில் தூக்கி சென்றிருக்கிறார்கள். தலையில் பலமாக அடிபட்டதில் உடனடியாக சுயநினைவு இழந்துவிட்டதாக மருத்துவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஃபார்மாலிட்டிஸ் முடிந்தவுடன் பீட்டரை மலேசியாவிலிருந்து இந்தியா அழைத்து வருவதற்கே பெருமளவில் சிரமப்பட்டதாக சாரா விளக்கமாக கூறினாள். ஒரு நாள் நீங்கள் வேலை செய்த கம்பெனியிலிருந்து எம்டி மட்டும் ஒரு முறை வந்தார். அவர் பீட்டருக்கு வரவேண்டிய பணம் என்று கூறி பணம் கொடுத்துவிட்டு சென்றார். பீட்டர் சுயநினைவாக இருக்கும் பொழுது தான் அடிபட்டது பற்றி மெர்சியிடம் தெரிவிக்க வேண்டாம் என்று நண்பர்களிடம் கூறியிருக்கிறான். நண்பர்களும் அதை வீட்டில் சொல்ல நாங்களும் மெர்சிக்கு அதை தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினால் உங்களிடம் பீட்டர் அடிபட்டது முதல் நடந்தது எதையும் சொல்லாமல் விட்டுவிட்டோம். இப்போது இடைமறித்து சாராவின் தாய் சொன்னார், நான் ஒரு முறை பீட்டரோடு உன்னை பைக்கில் பார்த்தேன். நீங்கள் இருவரும் ஒரு ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கரும்புச்சாற்று கடையில் கரும்புச்சாறு குடிக்கும் பொழுது நான் பக்கத்தில் இருந்தேன். அப்போது நீங்கள் இருவரும் என்னை கவனிக்கவில்லை. நான் இங்கே பக்கத்து வீட்டில் உள்ள எனது தோழியுடன் வெளியே வந்திருந்தேன். அங்கே அவளது மகளுக்கு அவள் கரும்புச்சாறு வாங்கி கொடுத்தாள். நாங்கள் இருவரும் சற்று தள்ளி அமர்ந்திருந்தோம். அப்போதுதான் நீங்கள் இருவரும் வந்தீர்கள் என்று சாராவின் அம்மா விளக்கமாக கூறினார். மெர்சி திரும்பி எதுவும் அறியாமல் படுத்து கொண்டிருந்த பீட்டரை பார்த்தபடியே தாயையும் ஒரு முறை பார்த்தாள். சாராவின் அம்மா சாராவிடம் கேட்டாள், ஆமாம், உனக்கு எப்படி மெர்சியை தெரியும்? அப்போதுதான் சாரா கூறினாள், மெர்சியின் தம்பி மார்க் ஆண்டனியும் நானும் ஒரே கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறோம் என்று.
அவனை எனக்கு ரொம்பவும் பிடிக்கும் என்று சொல்லும் பொழுது வெட்கப்பட்டாள். அவன் தமிழ் எனக்கு மிகவும் பிடிக்கும். தற்செயலாகத்தான் நாங்கள் லைப்ரரியில் சந்தித்தோம். பிறகுதான் தெரிந்தது மார்க் ஆண்டனியின் அக்காதான் மெர்சி என்று. நாங்கள் கல்லூரியில் அவனை தமிழ் இனியன் என்றுதான் கூப்பிடுவோம். அவனை எல்லோருக்கும் பிடிக்கும். நான் ஏதேச்சையாக அவனது குடும்பத்தை பற்றி விசாரிக்க அவன் தனது அக்கா மீது உயிரையே வைத்திருக்கிறான் என்று கூறினான். அப்போதுதான் தெரிந்தது என் அண்ணன் உயிருக்கு உயிராக காதலித்த மெர்சி தான் அவனது அக்கா என்று. உண்மையை சொல்லப்போனால் நானே தமிழினியனிடம் பலமுறை கூறியிருக்கிறேன், உங்கள் வீட்டிற்கு என்னை அழைத்து செல்ல என்று. அப்போதெல்லாம் அவன் என்னை ஏதோ தட்டி கழித்தே வந்தான் என்று கூறியவள் இடையில் நிறுத்தி, அம்மா எங்கள் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் காஃபி வேணுமே. அப்போது மெர்சி கூறினாள், நான் வேணா காஃபி போட்டு தரட்டுமா? அம்மா கூறினாள், இல்லை இல்லை, நீங்கள் பேசிட்டுருங்க, நானே காஃபி போடுறேன் என்று சாராவின் அம்மா அங்கிருந்து சமையலறை சென்றாள். அப்போது சாரா மெர்சியிடம் பேசினாள். மெர்சி, என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் தம்பியை உயிருக்கு உயிராக நான் நேசிக்கிறேன். மெர்சி பார்த்தாள். ஆமாம், ஆனால் அவர் உங்கள் மேலே தான் உயிரையே வச்சிருக்கார். உங்கள் கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் தனது காதலியை ஏற்றுக்கொள்வதாக சொல்லியிருக்கார். மெர்சி சாராவை வியப்பாக பார்த்தாள். என்ன பெண் இவள், தன் மனதில் உள்ளதை இவ்வளவு வெளிப்படையாக பேசும் தைரியத்தோடு இருக்கிறாளே என்று பெருமையாக பார்த்தாள். அதைவிட இன்னும் ஒரு படி மேலே சென்று வேறொன்று சொன்னாள் சாரா. மெர்சி என்ன சொல்லப் போகிறாள் என்று வியப்பாக அவளை பார்த்தாள். நீங்கள் என் அண்ணனை எவ்வளவு தீவிரமாக காதலித்தீர்கள் என்று எனக்கு தெரியும். அதை நினைத்து கொண்டு இனியும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள். நான் காதலுக்காக மட்டும் சொல்லவில்லை, எனது காதலுக்காக சொல்லவில்லை, உங்கள் வாழ்க்கைக்காக சொல்கிறேன். நீங்கள் என் அண்ணனை திருமணம் செய்து கொண்டு எங்கள் வீட்டிற்கு மருமகளாகவும் என கன்னியாகவும் வருவதில் என்னை விட மகிழ்ச்சியானவள் வேறு யாரும் இருக்க முடியாது. ஆனால் இப்போது நிலைமை வேறு. என் அண்ணன் இன்னும் எத்தனை ஆண்டுகள் இப்படியே கோமா நிலையில் இருப்பான் என்று சொல்ல முடியாது. அது எப்படியோ ஆகட்டும், நீங்கள் நிச்சயம் திருமணம் செய்து கொண்டாக வேண்டும். அது உங்களுக்குத்தான் நல்லது. என் வார்த்தையை நீங்கள் மீற மாட்டீர்கள் என்று நினைக்கிறேன். நீங்கள் நினைப்பது போல் என் அண்ணன் உங்களை ஏமாற்றவில்லை என்பதை உங்களுக்கு தெரிவிக்கத்தான் நான் என் வீட்டிற்கு அழைத்து வந்தேன். ஏனென்றால் உங்கள் தம்பி என்னிடம் பேசும் பொழுது என் அக்காவை காதலிப்பதாக கூறி என் அண்ணன் ஏமாற்றி சென்று விட்டதாக கூறினார். உங்கள் தம்பி கூறிய போதே நான் அதிர்ச்சியடைந்தேன். ஒருவேளை என் அண்ணன் காதலிப்பதாக சொன்ன மெர்சி நீங்களாக இருப்பீர்களோ என்று சந்தேகம் வந்தது. அன்றிரவே என் அம்மாவிடம் சந்தேகத்தை தீர்த்து கொண்டேன். அம்மாவும் அது நீங்கள்தான் என்று உறுதியாக சொன்னார். அதனால்தான் நான் 2 நாட்கள் விடுமுறை போட்டாவது உங்களை கண்டுபிடித்து தீர வேண்டும் என்று, உங்களுக்கு உண்மை நிலையை சொல்லி தீர வேண்டும் என்று நான் என் வீட்டிற்கே அழைத்து வந்தேன். இனி நானும் என் அம்மாவும் நிம்மதியாக இருப்போம். என் அண்ணன் உங்களை ஏமாற்றவில்லை என்பதை உங்களுக்கு தெரிவித்து விட்டோம் என்றாள் சாரா. மெர்சிக்கு இப்போது சாராவின் மீது தனி பிரியமே ஏற்பட்டது. அதற்குள் அம்மாவும் காஃபியுடன் வந்து அவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சாராவின் அம்மாவும் மெர்சியிடம் உறுதியாக சொன்னார், இதை பாருமா, நீ வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்க என்று சொல்லியபடியே ஒரு நிமிடம் என்றவள் படுத்திருந்த மகனின் யூரின் டியூபை மாற்றினாள். அதற்கு உதவி செய்வதற்காக மெர்சி திடீரென எழுந்து பீட்டர் அருகே, இல்லம்மா நானே பார்த்துக்கிறேன் என்று அம்மா மெர்சியை வேண்டாம் என்று கூறிவிட்டு அதை தானே கிளீன் செய்ய ஆரம்பித்தாள். காஃபி குடித்து முடித்தவுடன், சாரா வாருங்கள், உங்கள் வீட்டிற்கு போகலாம். உங்களை நான் பத்திரமாக உங்கள் வீட்டிலேயே விட்டு விடுகிறேன் என்று கூறினாள். அதற்கு இல்லை, நானே என் வீட்டிற்கு செல்கிறேன் என்று மெர்சி கூறினாள். மெர்சி அம்மாவிடமும் சாராவிடமும் சொல்லிவிட்டு நேராக வந்து பீட்டரிடம் அவன் கைகளை பிடித்து கொண்டு ஒரு நிமிடம் பார்த்துவிட்டு சென்றாள். சென்றவள் தற்செயலாக திரும்பி பீட்டரை பார்த்தாள். அவன் கண்களின் ஓரம் கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. அதை மூவருமே பார்த்தார்கள். அப்போது மெர்சிக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. அவனுக்கு உணர்வு இருக்கிறது, நிச்சயம் அவனை காப்பாற்றி விடலாம் என்று பரிபூர்ண நம்பிக்கை வந்தது. சாராவிடம் தனது ஃபோன் நம்பரை கொடுத்தவள் அவளது ஃபோன் நம்பரையும் வாங்கி கொண்டாள். அன்றைய இரவு அவள் பீட்டரை நினைத்து நெடுநேரம் வரை அழுதாள். தூக்கம் வராமல் பல பல சிந்தனைகளோடு படுத்திருந்தாள். காலையில் அப்படியே குளித்துவிட்டு தயாராகிவிட்டாள். தமிழ் இனியன் என்கிற தனது தம்பி மார்க் ஆண்டனியை கல்லூரி செல்வதற்கு முன்பு அழைத்தாள். அக்கா என்ன என்னக்கா என்று வந்து நின்றான் தமிழ் இனியன் என்ற மார்க் ஆண்டனி. அவன் அவளை கேட்டபோது அவளால் அதன் பிறகும் துக்கத்தை அடக்கிக் கொள்ள முடியாமல் அழ ஆரம்பித்தாள். என்னக்கா, என்ன நடந்தது என்று தமிழ் இனியன் ஆறுதலாக கேட்டான். நான் பீட்டரை பார்த்தேன்டா. எப்போ எப்போ பார்த்த? எதிர்பார்ப்புடனும் சற்று கோபத்துடனும் கேட்டான் மார்க். அடுத்து, உனக்கு சாராவை தெரியுமா என்று கேட்டான். சாரா தெரியும், என் கல்லூரியில தான் படிக்கிறா. ஆனால் அவளை எப்படி உனக்கு தெரியும் என்றான். அவள்தான் என்னை பீட்டரிடம் அழைத்து சென்றாள். ஆச்சரியமாகி பார்த்தான் மார்க். சாராவுடைய அண்ணன் தான் பீட்டர். நீ சாராவிடம் பீட்டரை பற்றியும் என்னை பற்றியும் சொல்லியிருக்கிறாய். அதனால்தான் அவள் அதற்கு விளக்கம் கொடுப்பதற்காக என்னை வீட்டிற்கு அழைத்து சென்றாள். அவள் அண்ணன் வாழ்கிற புதிய வாழ்க்கையை உன்னிடம் காட்ட அழைத்து சென்றாளா என்பதை போல கோபமாக கேட்டான் மார்க். இல்லை, பீட்டர் என்னை ஏமாற்றவில்லை என்பதை சொல்வதற்காக என்னை அவள் வீட்டிற்கு அழைத்து சென்றாள். அக்கா, நீ சொல்றது எனக்கு ஒன்றுமே புரியலையே, கொஞ்சம் விவரமா சொல்லு என்றான் மார்க் சற்று பதட்டத்துடன். பீட்டர் இப்போது சுயநினைவில் இல்லை. அவன் கோமா நிலையில் இருக்கிறான். அவன் என்னை ஏமாற்றவில்லை. அவன் எனக்காக ஃபாரினிலிருந்து புடவை கூட வாங்கி வைத்திருக்கிறான். என்னை திருமணம் செய்வதாக கூறி அம்மாவிடமும் தங்கையிடமும் சொல்லியிருக்கிறான். ஆனால் டூர் போன இடத்தில் ஒரு விபத்தில் சிக்கியிருக்கிறான். தலையில் அடிபட்டவன் கோமா நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறான். இப்போது வீட்டில் படுத்த படுக்கையாக இருக்கிறான். சாரா வேறு என்ன சொன்னாள் என்று கேட்டான் மார்க். நீங்கள் இருவரும் உயிருக்கு உயிராக பழகுகிறீர்கள் என்பதை சொன்னாள். எனக்காக நீங்கள் இருவரும் உங்கள் காதலை தியாகம் செய்திருக்கிறீர்கள் என்பதையும் சொன்னாள். அப்படிலாம் ஒன்றும் இல்லக்கா என்றான் மார்க். சாரா வேறொன்றும் சொன்னாள்.
அவள் பீட்டரை மறந்துவிட சொல்கிறாள். என்னை வேற திருமணம் செய்து கொள்ள சொல்கிறாள். மார்க் தனது அக்காவை கேள்வியாக பார்த்தான். ஆனால் பீட்டரை விட்டு இன்னொருவனை திருமணம் செய்து கொள்ள எனக்கு மனமில்லை. அதனால் நான் ஒரு முடிவெடுத்திருக்கிறேன். நான் பீட்டருக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கப் போகிறேன். அவன் குணமானதும் எனது திருமணம். ஆனால் அதுவரையில் நீங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் கல்லூரி படிப்பை முடித்ததும் நீங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளுங்கள். அக்கா, நீ எதை எதையோ போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க. அமைதியாக இரு. நான் கல்லூரி கிளம்புகிறேன். இல்லை மார்க், நான் நன்றாக யோசித்து விட்டு தான் இந்த முடிவெடுத்திருக்கிறேன். நேற்று நான் பீட்டரிடம் சொல்லிவிட்டு கிளம்பும்போது அவன் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிவதை பார்த்தேன். அவனுக்கு நிச்சயம் உணர்வு இருக்கிறது. என்னால் அவனை காப்பாற்றிவிட முடியும் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. நிச்சயம் நான் முயற்சி செய்து அவனை காப்பாற்றி விடுவேன். இன்று நான் ஆபீஸ் செல்ல போவதில்லை. நேராக ஒரு ஸ்பெஷலிஸ்ட் பார்க்கப் போகிறேன். அவனை குணப்படுத்தக்கூடிய மருத்துவர் எங்கிருக்கிறார் என்று தேடப் போகிறேன். மார்க் ஏதோ சொல்ல நினைக்க அவனது பேச்சை கேட்காமல் அங்கிருந்து புறப்பட தயாரானாள். அப்போதுதான் சமையல் கட்டிலிருந்து அங்கே வந்த தாய் அவளை பார்த்து, என்ன ரெண்டு பேரும் ஏதோ பேசுகிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே என்று கேட்டாள். தம்பி எல்லாத்தையும் விவரமாக சொல்லுவான், இப்போ நான் கிளம்புறேன் என்று அங்கிருந்து பைக்கை கிளப்பி கொண்டு வெளியேறினாள் மெர்சி. மார்க் பீட்டரை பற்றியும் சாராவை பற்றியும் ஒன்று விடாமல் தாயிடம் ஒப்புத்திவிட்டு கல்லூரிக்கு கிளம்பினான். இன்று கல்லூரியில் லைப்ரரியில் நிச்சயம் சாராவை சந்திக்க முடியும் என்று நினைத்தபடி மார்க் லைப்ரரிக்குள் சென்றான். அங்கே ஏற்கனவே அவனுக்காக காத்திருந்தாள் சாரா. சாராவின் முன்னே போய் அமர்ந்தான். சாரா ஏதோ சொல்ல நினைத்தாள். ஆனால் அதற்கு முன்னரே மெதுவாக அவள் கைகளை பற்றி I love you சாரா என்று கூறினான் மார்க் ஆண்டனி என்ற தமிழ் இனியன். ஆனால் அப்போது சாரா கூறினாள், என் அண்ணனும் உன் அக்காவும் எப்போது திருமணம் செய்து கொள்கிறார்களோ அன்றுதான் நான் உன் காதலை தொடர முடியும். ஏனென்றால் இது நீ உயிருக்குயிராக நினைத்த அக்காவின் வாழ்க்கை மட்டுமல்ல, நான் உயிருக்கு மேலாக நினைத்த என் அண்ணனின் வாழ்க்கையும் கூட இதில் அடங்கியிருக்கிறது என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தாள். நிச்சயம் இந்த இரண்டு பெண்களின் தியாகங்களாலும் லட்சியங்களாலும் இரண்டு ஜோடி திருமணங்களும் நடக்கும் என்று வாழ்த்துவோம். பின்கதை சுருக்கம். 2 ஆண்டுகளில் கல்லூரி படிப்பை முடித்த சாராவும் மார்க் ஆண்டனியும் வெவ்வேறு இடங்களில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மெர்சி எப்படியோ பெரிய உயர்தர சிகிச்சை அளித்து மெல்ல மெல்ல பீட்டரை கோமா நிலையில் இருந்து எழுந்து உட்காரும்படி செய்துவிட்டாள். அவள் நினைத்தது நடந்தது. ஒரே மேடையில் பெரிய சர்ச் ஒன்றில் இரண்டு பெண்களின் லட்சிய திருமணங்களும் இனிதே நடந்தன.